விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயருக்கு யானைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அவற்றுள் ஒரு பட்டத்து யானை மன்னருக்கு மிகவும் நெருக்கமானது. அந்த யானையை பராமரிக்க ஒரு பாகன் நியமிக்கப்பட்டிருந்தான். மன்னர் தினமும் காலையில் அந்த யானையை பார்த்துவிட்டுத்தான் மற்ற வேலைகளை கவனிப்பார். ஒரு நாள் இரவு அந்த பட்டத்து யானை திடீரென உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டது. அதிகாலையில் இதைக் கண்ட யானைப்பாகன் கடும் அதிர்ச்சியடைந்தான். மன்னருக்கு இந்தச் செய்தி தெரிந்தால் யானையை சரியாக பராமரிக்கவில்லை என்று கூறி தனக்கு மரண தண்டனை விதிப்பாரோ என்று பயந்து நடுங்கினான். உடனே அவன் ஓடோடிச் சென்று தெனாலிராமனின் காலில் விழுந்து கதறினான். ஐயா, பட்டத்து யானை இறந்துவிட்டது. மன்னர் தெரிந்தால் என் தலை உருண்டுவிடும். எப்படியாவது என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினான். தெனாலிராமன் அந்த பாகனுக்கு ஆறுதல் கூறி யானை லாயத்திற்குச் சென்றார். அங்கே இறந்து கிடந்த யானையின் மீது ஒரு பெரிய போர்வையை போர்த்தச் சொன்னார். அதன் தும்பிக்கை மட்டும் வெளியே தெரியும்படி செய்துவிட்டு பாகனிடம் ஒரு யோசனையை கூறினார். மன்னர் வழக்கம் போல யானையை பார்க்க வந்தபோது தெனாலிராமன் அங்கே நின்றிருந்தார். அவர் முகம் மிகவும் சோகமாக இருந்தது. மன்னர், ராமன், என்ன விசேஷம்? ஏன் சோகமாக இருக்கிறாய்? யானை ஏன் போர்வையை தத்திக் கொண்டு படுத்திருக்கிறது என்று கேட்டார். ராமன் மெதுவான குரலில், மன்னா, நேற்றிரவு முதல் யானைக்கு கடும் காய்ச்சல். யாரையும் அடையாளம் தெரியவில்லை. மருத்துவர் வந்து பார்த்தார். யானை இப்போது தியானத்தில் இருக்கிறது. யாரும் அதனிடம் பேச வேண்டாம், பேசினால் காய்ச்சல் அதிகமாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் தான் போர்வையை போர்த்தியுள்ளோம் என்றார். மன்னரும், அப்படியா? என் செல்ல யானைக்கு இவ்வளவு காய்ச்சலா? சரி, அது குணமானதும் வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டுச் சென்றார். இரண்டு நாட்களாகியும் யானை எழுந்திருக்கவில்லை. மன்னருக்கு சந்தேகம் வந்து ஒரு சிறந்த மருத்துவரை அழைத்துக் கொண்டு லாயத்திற்கு வந்தார். தெனாலிராமன் தடுத்தும் கேட்காமல் மன்னர் யானையின் மீதிருந்த போர்வையை விலக்கினார். அங்கே யானை இறந்து கிடப்பதைக் கண்டு மன்னர் அதிர்ச்சியடைந்து, ராமன், யானை இறந்து இத்தனை நேரமாகிறது. நீ ஏன் என்னிடம் பொய் சொன்னாய் என்று கோபமாக கத்தினார். தெனாலிராமன் மிகவும் நிதானமாக, மன்னா, யானை இறந்துவிட்டது என்று நான் அன்று காலையே சொல்லியிருந்தால் நீங்கள் கோபத்தில் இந்த பாகனின் தலையை வாங்கச் சொல்லியிருப்பீர்கள். ஆனால் அது இயற்கையாக நடந்த மரணம்.
உயிரற்ற ஒரு யானைக்காக உயிருள்ள ஒரு மனிதனின் உயிரை பறிப்பது தர்மமாகாது என்று கருதினேன். நீங்கள் நிதானமாக இருக்கும்போது உண்மையைச் சொன்னால் பாகன் மீது கருணை காட்டுவீர்கள் என்றுதான் இவ்வாறு செய்தேன் என்றார். ராமனின் பேச்சில் இருந்த உண்மையை மன்னர் உணர்ந்தார். ஒரு விலங்கின் மரணத்திற்காக பழிவாங்கும் உணர்ச்சியில்தான் இருந்ததை எண்ணி வருந்தினார். ராமனின் அறிவு கூர்மையை பாராட்டியதோடு பாகனை மன்னித்து விட்டுவிட்டார். நீதி கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் தவறாக முடியலாம். இக்கட்டான நேரங்களில் பதற்றப்படாமல் நிதானமாக யோசித்தால் எத்தகைய ஆபத்திலிருந்தும் தப்பிக்கலாம்.